நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் குரு முருகன். நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர்களில் யார் வெற்றி பெற்று பாராளுமன்றம் போக போகிறாங்க? இவங்க பாராளுமன்றம் போனால் கரெக்டாக இருக்குங்க, நாடாளுமன்றமே நடுநடுங்குங்க அப்படின்ற மாதிரி ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய கற்பனைகளை, விஷயங்களை இணையதளங்களில் பேசுகிறதும் எழுதுறதும் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்படியே நடந்துக்கிட்டே இருந்துச்சு. தேர்தல் ரிசல்ட் வந்துருச்சு, கிட்ட வந்துருச்சு. அதுக்கு முன்னாடி நாம் ஒரு பழைய டேட்டாவெல்லாம் தேடி இவ்வளோ ஓட்டு வாங்குவாங்க அப்படின்றத சொல்கிறதுக்கான பிளான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொல்லியிருந்தோம். அந்த அடிப்படையில் நாம் தமிழர் கட்சியினுடைய மிக முக்கியமான கொள்கை பரப்பு செயலாளர் மகளிரணி அவங்க எவ்வளவு வாக்குகள் வாங்க போகிறாங்க அப்படின்றத ஒரு சின்ன கணிப்பு. இது யார் மனதையும் புண்படுத்துகிற நோக்கம் இல்லை. ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் இதில் ஏற்ற இறக்கங்கள் இருக்கலாம். இதை கடந்த தேர்தலோட ஒப்பிட்டு தான் இந்த விஷயங்களை பேச போகிறேன். சில பேர் உடனே நம்ம கட்சிக்கு எதிராக நீ பேசுகிற மாதிரியே பண்ணுறியப்பா அப்படின்னு நினைக்க வேண்டாம். நம்ம வந்து சில நேரங்களில் ஓவராக விஷயங்களை ஆசைப்படுறதை தவிர்த்துட்டு இப்படி தான் இருக்குது அப்படின்னு ரியாலிட்டி புரிஞ்சுக்கலாம் அப்படின்றதுக்காகத்தான் ஒரு சின்ன முயற்சியை தவிர, ஏன்னா எலெக்ஷன் ரிசல்ட் வந்தப்போ மற்ற கட்சிக்காரங்க மனசு எவ்வளோ பாதிக்கப்படுதோ இல்லையா, ஆனால் நாம் தமிழர் கட்சிக்காரங்களுடைய மனசு கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு. ஏன்னா நானும் அந்த மாதிரி ரிசல்ட் பார்த்துட்டு பாதிக்கப்பட்டதில் ஒருத்தன் தான். அப்போ இந்த தேர்தலில் எப்படி இருக்குது அப்படின்றத என்னுடைய மனக்கோணத்தில் சொல்கிறதுக்காகத்தான் இந்த பதிவு. இப்போ நம்ம அந்த ஸ்டார் கேண்டிடேட், நாம் தமிழர் கட்சியுடைய ஸ்டார் கேண்டிடேட் ஒருத்தரை பார்த்துட்டே வர்றோம். அந்த வரிசையில் மயிலாடுதுறை சட்டமன்ற தொகுதி உங்களுக்கு யாருன்னு தெரிஞ்சிருக்கும், காளியம்மாள். இவங்க எவ்வளோ வாக்குகள் வாங்குவாங்க அப்படின்னு நீங்கள் கமெண்டில் போடுங்க. போட்டிங்களா? போடுங்க சீக்கிரமா. சரி, இப்போது என்னுடைய கணிப்பு இப்படி தான் இருக்கும் அப்படின்றத உங்கள்ட்ட சொல்ல விரும்புகிறேன். இந்த மயிலாடுதுறை அப்படின்னு வரும்போது எழுதி வச்சுருக்கேங்க, எழுதி வச்சு தான் படிக்க வேண்டியிருக்குது இப்போல்லாம். மயிலாடுதுறை அப்படின்னு வரும்போது முதல்ல 6 சட்டமன்ற தொகுதி சேர்ந்து தான் ஒரு பாராளுமன்ற தொகுதி. அப்போ 6 சட்டமன்ற தொகுதி இந்த மயிலாடுதுறைக்குள்ளே எந்த மாதிரி இடங்கள் வருதுன்னு பார்த்தா, சீர்காழி, அடுத்தாக்கில் மயிலாடுதுறை, பூம்புகார், திருவிடைமருதூர், கும்பகோணம், பாபநாசம், இந்த 6 சட்டமன்ற தொகுதிகளும் இதுக்குள்ளே அடங்குது. அப்போ 2021ஆம் ஆண்டு இந்த சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் எந்தெந்த கட்சியை சார்ந்தவங்க, எவ்வளோ ஓட்டு வாங்கினவங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டா நம்ம கட்சி அங்கே எப்படி இருக்குது, நாம் தமிழர் கட்சி அங்கே எப்படி வளர்ந்துருக்குது, எவ்வளோ தூரத்திற்கு அண்ணன் சீமானவருடைய கருத்தியல் போய் சேர்ந்துருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்க முடியும். வெற்றி பெற்றவங்க எவ்வளவு, நாம் தமிழர் கட்சி எவ்வளவு, ஸோ இந்த ரெண்டையும் நம்ம தெரிஞ்சுக்கணும் கட்டாயம். ஏன்னா இந்த மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதிக்குள்ளே 6 சட்டமன்ற தொகுதி இருக்குது. அந்த 6 சட்டமன்ற தொகுதியில் யார் வெற்றி பெற்றா, வெற்றி பெற்றவங்க எவ்வளவு, நாம் தமிழர் கட்சி எவ்வளவு, ஸோ இந்த டிஃபரன்ஸ் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அப்போது ஒவ்வொரு தொகுதியாக நாம் பார்ப்போம். அந்த அடிப்படையில் அதுக்கு முன்னே இன்னொரு விஷயத்தை சொல்கிறேன். முதல்ல எந்த வேட்பாளர்கள் போட்டியிடுறாங்கன்னு தெரிஞ்சுக்கணும். மொத்தம் 17 வேட்பாளர்கள், மயிலாடுதுறை பொறுத்தளவுக்கு 17 வேட்பாளர்கள் போட்டியிடுறாங்க. அதில் மிக முக்கியமான வேட்பாளர் பார்த்திங்கன்னா சுதா, அவங்க போட்டியிடுறாங்க. காங்கிரஸ் மற்றும் டிஎம்கே கூட்டணி சார்பாக போட்டியிடுறாங்க. அடுத்தால ஸ்டாலின் அப்படின்ற ஒரு போட்டியிடுறாரு. பாட்டாளி மக்கள் கட்சி, பிஜேபி அந்த மாதிரி அலையன்ஸில் போட்டிடுறாப்புல. காளியம்மாள் நாம் தமிழர் கட்சி சார்பாக, அடுத்தாக்குல பாபு ஏடிஎம்கே சார்பாக போட்டிடுறாங்க. இவங்க வந்து மிக முக்கியமாக இருக்கக்கூடிய ஸ்டார் கேண்டிடேட் 4 பேர். இந்த தொகுதியில் நிறைய பேர் போட்டி போடுறாங்க. மொத்தம் 17 பேர். பாக்கி 13 பேரை நீங்கள் தேடி தெரிஞ்சுக்கோங்க. இப்போ இந்த 2019 ரிசல்ட் அப்படிலாம் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தபடி சட்டமன்ற தேர்தல் ரிசல்ட்டை பார்ப்போம். ஏற்கனவே நீங்கள் தெரிஞ்ச ரிசல்ட் தான் இருந்தால் நினைவுபடுத்துறதுக்காக மறுபடியும் சொல்கிறேன். சீர்காழி சட்டமன்ற தொகுதியில் வெற்றி பெற்றது டிஎம்கே கூட்டணி, 94,057 ஓட்டு. அந்த இடத்துல நாம் தமிழர் கட்சி பெற்ற வாக்குகள் 11,013. மயிலாடுதுறை காங்கிரஸ் திமுக கூட்டணி 73,642, 13,186 நாம் தமிழர். பூம்புகார் திமுக காங்கிரஸ் கூட்டணி 96,102. அந்த இடத்துல நாம் தமிழர் வாங்கினது 14,823. பூம்புகார் சட்டமன்ற தொகுதி கடந்த முறை யார் போட்டியிட்டாங்கிறத நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. அந்த சட்டமன்ற தொகுதியில் அவங்க வாங்கின ஓட்டு 14,823. திருவிடை மருதூர் திமுக கூட்டணி, அதில் 95,763 ஓட்டு வாங்கியிருக்காங்க. நாம் தமிழர் கட்சி 11,176. கும்பகோணம் 96,057 ஓட்டு, நாம் தமிழர் கட்சி 12,480 ஓட்டு. இந்த கும்பகோணம் தொகுதி கொஞ்சம் டஃப்பான தொகுதி தான். ஏன்னா இதில் வந்து ஸ்ரீதர் வாண்டையார் இந்த தொகுதி தான் நினைக்கிறேன், கன்ஃபார்ம் பண்ணிக்கங்க நீங்களோட. ஸ்ரீதர் வாண்டையார் அவங்க போட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க வந்து அந்த ஏரியாவில் பேர் போனவங்க, நல்லா புகழ் வாய்ந்தவங்க. ஸோ அவங்க இருக்கிற இடத்துலையும் கொஞ்சம் டஃப் ஃபைட்டு கொடுத்து நாம் தமிழர் கட்சி 12,480 ஓட்டு வாங்கியிருக்குங்கிறது ஒரு பெரிய சக்ஸஸ் தான் என்ன கேட்டால். அடுத்தால பாபநாசம் டிஎம்கே அலையன்ஸ் கூட்டணி வந்து எம்எம்கே கட்சி மக்கள் முன்னேற்ற கழகம் ஜெயிச்சிருக்காங்க நினைக்கிறேன். அந்த இஸ்லாமிய அமைப்புகளுக்கு ஒரு சீட்டு கொடுப்பாங்க இல்லையா, அதில் ஒருத்தர் ஜெயிச்சிருக்காப்புல. 86,567 ஓட்டு, அதில் 14,724 ஓட்டு நாம் தமிழர் கட்சி வாங்கியிருக்கு. ஸோ ஆக மொத்தம் நாம் தமிழர் கட்சி 2021 எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா 77,402 ஓட்டு வாங்கியிருக்கு. இந்த தேர்தலுக்கு 2 வருஷத்துக்கு முன்னாடி, இப்போ 2024 தேர்தலுக்கு 2 வருஷத்துக்கு முன்னாடி நாம் தமிழர் கட்சி எவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்குதுங்க? வெறும் 77,402 ஓட்டு வாங்கியிருக்கு. அப்போ 2019 எவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்கோம் அப்படின்ற கேள்வி உங்களுக்கு வருது இல்லையா? அப்போ எவ்வளோ ஓட்டு வாங்குச்சுன்னு பார்த்தீங்கன்னா மொத்தமாகவே 2019 நாம் தமிழர் கட்சி தேர்தலில் 41,056 ஓட்டு, பிலோ 50, 50,000 ரூபாய்க்கு சரி 50,000 ஓட்டுக்கு கீழே தான் வாங்கியிருக்காங்க. 41,056.
அப்போ திமுக எவ்வளோ ஓட்டு வாங்கிருச்சு? இந்த கேள்வி உங்களுக்கு தெரியணும் இல்லையா? எவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்கு? 6 லட்சம் ஓட்டு, கிட்டத்தட்ட 6 லட்சம். அப்போ ரெண்டாவது இடத்துல இருக்கிற கட்சி என்ன கட்சி? அதிமுக. அது எவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்கு? கிட்டத்தட்ட 3,37,000 ஓட்டு. 3.5 லட்சம்னு வச்சுக்கிடுங்களேன், ரவுண்ட் ஃபிகராக 3.5 லட்சம். அவங்க 6 லட்சம், நம்ம எம்பிட்டு 41,000. ஸோ இவ்வளோ தான் அந்த கட்சி அங்கே வளர்ந்துருக்குது. நாம் தமிழர் கட்சியின் கொள்கை 2019ஆம் ஆண்டு அவ்வளோதான் போய் சேர்ந்துருக்குது. அப்புறம் 2021ஆம் ஆண்டு அப்புறம் நம்ம கட்சி எப்படி போய் சேர்ந்துருக்குதுன்னு பார்க்கும்போது 77,000 ஓட்டு வாங்கியிருக்கு. அப்போ அது ரெண்டையும் ஆவரேஜ் பண்ணி பார்க்குறோம், டிஃப்ரென்ஸ் எவ்வளோ இருக்குது, எவ்வளோ தூரத்துக்கு கட்சி வளர்ந்துருக்குன்னு தெரியணும் இல்லையா? ஒரு கட்சி கடந்த தேர்தலுக்கும் இந்த தேர்தலுக்கும் பார்க்குறது பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும்போது தான் எவ்வளோ வளர்ந்துருக்குன்னு தெரியணும். அப்படி பார்க்கும்போது 36,000 சொல்கிற ஓட்டுங்க, 36,346 எக்ஸாக்டாக சொல்லணும்னா 36,000 ஓட்டு வளர்ந்துருக்கு. அதாவது 2019க்கும் 21க்கும் இடையில வளர்ச்சி 36,000 ஓட்டு. ஸோ இந்த ரீதியிலே வளர்ந்தால் ஓட்டு என்னங்கிறது உங்களுக்கே தெரிஞ்சு போச்சு. இந்த தேர்தல் ரிசல்ட்டு நான் சொல்கிறதுக்குன்னா உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. அது என்னங்கிறது இப்போ தெரிஞ்சவங்க கமெண்டோட போடலாம். இப்போ இந்த இடத்துல கூட்டணி கட்சி வச்சு அதிகமாக ஜெயிச்சிருக்கிறது திமுக தான். கிட்டத்தட்ட நடந்த தேர்தல்களில் அதிக முறை ஜெயிச்சிருக்கு. 2 வாட்டி தான் அதிமுக ஜெயிச்சிருக்குது. ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக டிஎம்கே கூட்டணி தான், டிஎம்கே காங்கிரஸ் அந்த கூட்டணி தான் ஜெயிச்சுட்டே வந்திருக்குது. அப்போ டிஎம்கே கூட்டணி பலம் பொருந்தி இருக்கக்கூடிய ஒரு ஏரியாவாக இருக்கிறது ஏரியா. இதே பகுதிகளில் இரண்டாவது மூன்றாவது இடங்களில் இருக்கக்கூடிய கட்சிகள் எதுன்னு பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி பலம் பொருந்தி இருக்குது. சமுதாய ரீதியாக பார்த்தீங்கன்னா ஸ்ரீதர் வாண்டையார் அவர்கள் அங்கே பலம் பொருந்தி இருக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி இடத்தை பாட்டாளி மக்கள் கட்சி, ஸ்ரீதர் வாண்டையார், இன்னும் சில இஸ்லாமிய அமைப்புகள் இவங்கெல்லாம் பலம் பொருந்தி இருக்கிற இடத்துல தான் நாம் தமிழர் கட்சி போட்டியிடுது. இந்த ஸ்ரீதர் வாண்டையாராக இருக்கட்டும், பாட்டாளி மக்கள் கட்சியாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து அதிமுக அல்லது பிஜேபி அணி இதை தான் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்படின்னா இதையை தாண்டி தான் அங்கே டிஎம்கே காங்கிரஸ் கம்யூனிஸ்டுக்கான பிசிகாவுக்கான ஓட் பேங்க் அங்கே இருக்குது. ஸோ இவ்வளவுத்தையும் தாண்டி நாம் தமிழர் கட்சி எவ்வளவு வாக்குகள் வாங்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நாம் இவ்வளோ வரும் அப்படின்னு ஒரு ப்ரிடிக்ஷன்லாம் ஒன்றும் பண்ணல. ஆனால் ரிசல்ட்டு உண்மையை சொல்லிட போகுது. இருந்தாலும் எப்படி எவ்வளோ ஓட்டு தான் வாங்குவாங்க, யார் கிட்டத்தட்ட வின் பண்ணுவாங்க அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கே தெரிஞ்சிருச்சு. இருக்கிற 6 சட்டமன்ற தொகுதிகளுமே காங்கிரஸ் வசம், திமுக வசம், அந்த கூட்டணி வசம் இருக்குது. 6 எம்எல்ஏக்களும் அவங்க தான். அப்போ 6 எம்எல்ஏக்களும் அவங்களா இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக கிட்டத்தட்ட அந்த கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்புகள் 99% வந்துருச்சு. கையில் வந்துருச்சா இல்லையா சீட்டு? அப்படின்ற காரணத்தால் தான் இந்த இடத்துல பிஜேபி நேரடியாக போட்டி போட்டு மண்டையை வச்சு அண்டை கொடுத்து வேலை பார்க்கல. அப்போ என்ன பண்ணுறாங்க, இந்த இடத்துல கூட்டணி ஒதுக்கி விட்டுறதாங்க. ஒதுக்கி விட்டு பிஎம்கே நீங்கள் பார்த்துக்கிடுங்க அப்படின்னு சொல்லி விட்டுறதாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி வசம் விட்டுறதாங்க. பாபு ஏடிஎம்கே சார்பாக போட்டிடுறாப்புல. ஏடிஎம்கே பலமாக இருக்குது, ஆனால் திமுக அளவுக்கு பலம் இல்லை, அதுதான் உண்மை. ஏன்னா 2 முறை ஜெயிச்சிருக்காங்க, பலம் இருக்குது, கட்சிக்கான கூட்டணி இருக்குது. இப்போது அந்த பக்கம் பலம் எப்போ கிடச்சதுங்கிறத முதல்ல தேட வேண்டியிருக்குது. அந்த பலம் கிடைச்ச போது நம்ம மருத்துவர் ஐயா அன்புமணி ராமதாஸ் ஐயா வந்து எந்த பக்கம் அந்த அதிமுக பக்கம் இருக்கிற பொழுது அந்த ஜெயிச்சாங்களா 2 முறை அப்படிங்கிறத நம்ம தேடி பார்க்க வேண்டியிருக்கு. அப்படி தேடி பார்க்கும்போது மருத்துவர் ஐயா, ஸ்ரீதர் வாண்டாயர் ஐயா இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு இடத்துல அந்த அந்த யூனிட்டாக அந்த இடத்துல போய் இருக்கும்போது தான் அந்த தொகுதி பலம் பொருந்திய தொகுதியாக அதிமுக வசம் வந்திருக்குது. இப்போது இவங்க கொஞ்சம் செதறி செதறி இருக்கிறாங்க. அப்படி பார்த்தா அதிமுகவிற்கான பலம் அங்கே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது டிஎம்கே கம்பேர் பண்ணும்போச்சுல. அப்போ நம்ம முதல் இடம், ரெண்டாவது இடம், மூணாவது இடம்னு பார்க்கும்போது முதல் இடத்துல இருக்கிறவன் 6 லட்சம் ஓட்டு, ரெண்டாவது இடத்துல இருக்கிறவன் 3.25 லட்சம் ஓட்டு, கிட்டத்தட்ட 3.5 லட்சம் ஓட்டு வாங்கி நான் மூன்றாவது இடம் சொல்கிறவன் நான் ஒரு 1 லட்சம் ஓட்டு வாங்கி நான் மூன்றாவது இடம் சொல்லலாம். ஆனால் நம்ம எவ்வளோ வாங்கியிருக்கோம்? 41,000 தான் வாங்கியிருக்கோம். இது கடந்த தேர்தல் ரிசல்ட் யாரும் மாற்ற முடியாது, கடந்த வரலாறுகளை யாரும் மாற்ற முடியாது. இதுதான் கடந்த பதிவு. அப்போது கட்சி வளர்ந்துருக்கிற விகிதம் பார்க்கும்போது 2019 41,000 ஓட்டம், 2021 77,000 சில்லற ஓட்டம், ஒப்பீட்டளவில் டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா 36,000 சில்லற ஓட்டு வரும்போது இதே 30,000 சில்லற ஓட்டு தான் திருப்பி ரைஸ் ஆகுது அப்படின்னு சொன்னால் ஆவரேஜாக நாம் தமிழர் கட்சி சார்பாக போட்டியிடக்கூடிய வேட்பாளர்களில் சிலர் விரும்புறது போல் நாம் தமிழர் கட்சி வெற்றி இந்த இடத்துல போயிடும், அந்த இடத்த தொகுதி வெற்றி பெற்று பாராளுமன்றம் போயிடும் அப்படின்னு சிலர் நினைக்கிறது போல் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. நீங்கள் என் மேலே கோவப்படலாம், வழி இல்லை. நான் வந்து கடந்த டேட்டா வச்சு அப்படியே பேசுகிறேன். ஒரு பொலிட்டிக்கல் அனலைஸ் பண்ணி தான் ஒரு வேட்பாளரை கட்சி நிறுத்தும். அந்த வரிசையில் தான் டிஎம்கே நம்மளோட கூட்டணி கட்சிக்கான பலம் பொருந்திய தொகுதின்னு சொல்லி ஒதுக்கி நிறுத்திருக்காங்க. டிஎம்கே கூட்டணி தான் வெற்றி பெற்றுகிட்டே இருக்காங்க. அப்போ நம்ம கட்சி அந்த இடத்துல எவ்வளோ வளர்ந்துருக்குன்னு பார்க்கும்போது இவ்வளோ தான் வளர்ந்துருக்கு. அந்த 77,000 சொல்கிற ஓட்டு அப்படிங்கிறது கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகி ஒரு 1 லட்சம் ஓட்டை தொடலாம். ஒருவேளை இந்த 75,000 பேரும் ஆளுக்கு ஒரு நபரை நீங்கள் வாங்க நம்ம கட்சிக்கு ஓட்டு போடணும்னு கட்சி இழுத்திருந்தால் ஒரு 1.5 லட்சம் ஓட்டை தொடலாம். இது நம்மளோட கணிப்பு தான். ஆனால் இவங்க வெற்றி பெற்றுவாங்க, வெற்றி பெறணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசையும் கூட. ரிசல்ட் எப்போ வரும் உங்களுக்கு தெரியும். ரிசல்ட் வரும்போது கட்டாயம் நான் உங்களுக்கு நேரலையில் உட்காந்து சொல்லிக்கிட்டே இருப்பேன். தாராளமாக நீங்கள் கேட்கலாம். நம்ம கம்பேர் பண்ணி நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுற இதே ரிசல்ட் 99% வர்றதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. நம்ம சொல்லலாம், எனக்கு நம்ம மிஷின் அவங்கள்ட்ட இருக்குது, சின்னம் நம்மள்ட்ட இருந்து மாற்றிட்டாங்க, லாஸ்ட் மினிட்ல வந்து பணம் கொடுத்துருவாங்க, எல்லாமே எல்லா தேர்தலையும் நடக்கும். நடந்தாலும் கட்சியின் கட்டமைப்பு, வளர்ச்சி அப்படின்றதெல்லாமே ஒரு தேர்தலில் பிரதிபலிக்கும். இந்த முறை இந்த ஸ்டார் கேண்டிடேட் இருக்கக்கூடிய இந்த தொகுதி என்னுடைய கணிப்பின்படி, நீங்கள் திட்டம் பண்ணீங்கல்ல, சரி, என்னுடைய கணிப்பின்படி இந்த தொகுதி அதிகபட்சமாக 1,25,000 1,50,000 வாக்குகள் வரைக்கும் தொடலாம். வெற்றி பெறும் வேட்பாளர் யார் என்பதை தீர்மானிக்கும் இடத்தில் வேண்டுமானால் நகரலாம். நாம் தமிழர் கட்சியிலே அதிக வாக்கு வங்கி வைத்திருக்கக்கூடிய வேட்பாளராக வரலாம். ஆனால் பாராளுமன்றம் செல்வது இந்த தேர்தலில் கடந்த டேட்டா வச்சு பார்க்கப்போ, நம்ம கட்சியுடைய வளர்ச்சி விகிதத்தை வச்சு பார்க்குற போது வாய்ப்புகள் 99% இல்லை. மீதி இருக்கிறது மேலே இருக்கிற கடவுள் செயல். மக்கள் யாருக்கு ஓட்டு போட்டிருக்கிறா அப்படின்றத ரிசல்ட் சொல்லும். அந்த ரிசல்ட்டில் என்ன வேணாலும் மாறலாம். ஒருவேளை மக்களெல்லாம் திடீர்னு திருந்திருக்கலாம். எத்தனை வருஷம் திமுக ஓட்டு போட்டுட்ருக்கிறோமே, மாற்றி ஓட்டு போட்டு பார்க்கும்போது திடீர்னு திமுக ஓட்டு போட்ட மக்கள்லாம் திருந்தி அந்த 6 லட்சம் பேரும் டப்புன்னு ஓட்டத்துக்கு மைக் சின்னத்தில் போட்டு வெற்றி பெற வச்சிருக்கலாம். அது ரிசல்ட்டு சொல்லும். அது வரைக்கும் காத்திருப்போம். இப்போதைக்கு அந்த பழைய டேட்டா வச்சு ஒப்பிட்டு பார்க்கும்பொழுது, பழைய வளர்ச்சி வச்சு பார்க்கும்போது கிட்டத்தட்ட இது அளவுக்கு தான் வருங்கிறதா என்னுடைய கணிப்பு. பிரபலமான ஜோதிடர் ஒருத்தர் கணிச்சுன்னு சொல்லியிருக்கிறாப்புல, இந்த முறை அந்த தொகுதியில் வெற்றி பெறப் போகிறது திமுக காங்கிரஸ் கூட்டணின்னு அவர் ஜோதிட அடிப்படையில் சொல்கிறாரு. நான் கடந்த டேட்டா அடிப்படையில் சொல்கிறேன். கிட்டத்தட்ட இந்த தொகுதியில் வெற்றி வாகை சூட போகிறது திமுக காங்கிரஸ் கூட்டணி. அதனால் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். கோபத்தோட கமாண்டை போட்டு போங்க. நன்றி.